கணபதே நமக பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்து மிதனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அந்த குரு பகவான் யாருன்னா இருக்கிறதுலே இந்த ஒம்பது கிரகங்கள்லேயும் சுப முழு சுபனாக இருக்கக்கூடியவர் அவர் தான் ஆனாலும் அவரால் வந்து நன்மை இருக்குது ஒரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கு கோடி தோஷங்களை விளக்க வல்லவர் தன்னுடைய பார்வையினால் அவருக்கு அஞ்சு ஏழு ஒம்பதுங்கிற பார்வை இருக்குது ஆனாலும் அவருக்கே உரித்தான சில பாவ கிருத்தியங்கள் இருக்குது அது என்னன்னா இப்போ தனுசுக்கோ மீனத்துக்கோ அவர் வந்து லக்னாதிபதியாகவோ ராசிநாதனாகவோ வர்றாருன்னு வச்சுக்கினீங்கன்னா அது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துடும் அவருக்கு ரெண்டு வீட்டினுடைய கேந்திராதிபத்திய தோஷம் அது மாத்திரம் இல்லை இன்னும் அந்த கேந்திர மிதனத்துக்கும் கன்னிக்கும் கேந்திரத்துக்குரியவராக வர்றதுனால இந்த கேந்திராதிபத்திய தோஷம் சுபனுக்கு உண்டு சரி இது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானங்களில் அவர் இருந்தால் அதாவது உங்கள் ராசிக்கு யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பீங்க இந்த ராசிகளுக்கு அவர் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தாருன்னா பல நன்மைகள் உண்டாகும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் ஆனால் இது எப்படின்னா இதில் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் இருக்கணும் அஷ்டமாதிபத்திய தோஷம்னு இல்லாமல் இருக்கணும் இந்த அஷ்டமாதிபத்திய தோஷங்கிறது ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் வரும் அது இல்லாமல் இருக்கணும் அதுக்கப்புறம் மாரகாதிபத்திய தோஷம்னு இருக்குது மாரகம்னா மரணத்துக்கு சமானமான கண்டம் அது எந்த ராசிக்கு மாரகனாக வருவார் அப்படிங்கிறது தனியான கணிப்பு இருக்குது அதை பார்த்து வெளியிடலாம் அந்த மாதிரி வந்தால் தவறாது மாரகம் செய்வார்னு சொல்லியிருக்கு மாரகாதிபதியாக வந்தால் குரு சுக்குரன் இவங்களெல்லாம் தவறாது மாரகம் செய்வார்கள்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற இடத்துக்கு இந்த இடங்களுக்கு அவர் வந்து இவராக வர்றார் அதாவது காரகத்துவம் உடைய இந்த ரெண்டுங்கிற காரகத்துவம் தனம் காசு அப்புறம் அஞ்சுங்கிறது குழந்தைங்க அதுக்கப்புறம் ஏழுங்கிறது பெண்களுக்கு பர்த்தா காரகன் அப்புறம் ஒம்பதுங்கிறது தர்ம கைங்கரியங்களை செய்யக்கூடியவர் தீர்த்த நீராடல் கோயில்கள் உர கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது தர்மஸ்தாபனம் வச்சு நடத்துறது தர்ம சிந்தனையோடு இருக்கிறது இதுகள்லாம் குரு அந்த இடத்துக்கு வர்ற போதோ அல்லது அங்கேயே பிறந்த ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலோ இதுகளெலாம் இருக்கும் பதினொன்றுங்கிற ஒரு பாவம் பாவம் இருக்குது அது மூத்த சகோதரஸ்தானம் அது லாபஸ்தானமும் கூட இந்த இடங்களுக்கு உரியவராக அல்லது அந்த இடங்களுக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் பெற்று அங்கங்கே இந்த குரு வந்து இருந்தால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அலாதி அதாவது ஒரு பக்கம் நன்மையாக இருக்கும் ஒரு பக்கம் அஷ்டமாதிபத்திய தோஷம் மாரகாதிபத்திய தோஷம் கேந்திராதிபத்திய தோஷம் இதுகளெலாம் இருக்கும் நன்மைகளுக்கு அதிக நன்மைக்கு பிரீதி இந்த கெடுதல்கள் நேராமல் இருக்கிறதுக்கு பிரீதி மகா கணபதியே நமக வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பதினஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி குரு பயிற்சி எப்படி இருக்கும்னு பார்ப்போம் தனுசு ராசிக்கு உரியவர் தான் குரு மீனத்துக்கும் உரியவர் இந்த நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கும் உரியவராகிறார் அவர் ஏழில் இருக்கார் ஏழில் இருந்து அந்த குரு தனுசை பார்க்குறார் இந்த ராசியை ஜென்ம ராசியை பார்த்துடுறார் பார்க்கறதுனால குரு சுபன் அவர் தன்னுடைய ராசியை பார்க்குறதுனால ராசிநாதன் தன்னுடைய ராசியை பார்க்குறதுனால ரொம்ப அருமையாக இருக்கும் அவர் வந்து பொன்னன்னு பேர் முழு சுபன் அவரே பார்க்குறதுனால இந்த ராசி முதல்ல திடப்படும் ராசி திடப்படுறதுனால் என்னென்னா அதனால் ஏற்படக்கூடிய மிச்ச கிரகங்களால் கஷ்ட கஷ்டநஷ்டங்கள் இந்த ராசிக்கு இப்போதைக்கு இல்லை இந்த ஒரு வருஷம் முழுக்க இந்த பலன்தான் இது முதல்ல தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்க்குறார் தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபம் பல விதங்களில் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது குறிப்பாக அது வந்து துலாம் வந்து சுக்கனுடைய வீடுங்கிறதுனால பெண்களால் அதிகமான லாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பெண்ணுன்னா மனைவியால் உண்டாகலாம் அல்லது தங்கை அம்மா அப்பா இந்த அப்பான்னு இல்லை அம்மா அத்தைகள் இப்படிங்கிறதுனால ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டங்கள் உண்டாகிறதுக்கு லாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இது வந்து இது பார்த்துடுறாரு லாபம் எல்லா விதங்கள்லேயும் லாபம் மூத்த சகோதரர்களால் குறிப்பாக மூத்த சகோதரர்கள் நல்லா இருப்பாங்க அது மூத்த சகோதர ஸ்தானம் அவர்களாலேயும் நன்மை உண்டு அதுக்கு குறிப்பாக மூத்த சகோதரியாக இருந்தால் இன்னும் அதிகமான நன்மைகள் உண்டு சரி இவர் இந்த தன்னுடைய ஜென்ம ராசி தன்னுடைய சொந்த ராசியை அவர் பார்க்குறதுனால ராசி திடப்படும் சொன்னேன் ராசி திடப்படும்னா அதனால் பல நன்மைகள் உண்டாகிறதுக்கு எல்லா விதமாகவும் ராசி திடப்பட்டுச்சுன்னா பல நன்மைகள் உண்டாகும் இந்த சலனம் இல்லாமல் இருக்கும் ஏற்றம் இறக்கம் அப்படின்னெல்லாம் இல்லாமல் ஒரே சீராக இருக்கும் அடுத்தது பார்த்தா அடுத்தது தன்னுடைய இந்த ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறார் மூணாம் இடம்ங்கிறது அது சகோதரஸ்தானம்னு வச்சுக்கோங்க திடம் வீரம் பராக்கிரமம் தைரியம் இதுகளுக்கெல்லாம் உரிய ஸ்தானம் சகாயம் பல பக்கங்களில் இருந்து சகாயம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் அதிகம் தன்னுடைய இளைய சகோதரங்கள் இந்த ஒன்றில் தான் இளைய சகோதரத்தாலேயும் நன்மை இதில் மூத்த சகோதரத்தாலேயும் நன்மை இந்த கு இந்த இடத்துல இந்த இந்த அமைப்பில் இந்த மாதிரி இருக்குது யாராக இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிகள் இளைய சகோதர சகோதரிகள் அவங்களால பல நன்மைகள் உண்டாகும் அவர்களும் நல்லா இருப்பாங்க இந்த அமைப்பினால் அது மாத்திரமில்லை இது வந்து இந்த பல வெளியாட்களுடைய சகாயம் உண்டாகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது வெளியாட்கள்னால் தன்னுடைய சகோதரங்களை தவிர தனக்கு நண்பர்கள் அல்லது பழக்கப்பட்டவர்கள் அல்லது ஒரு பொதுவாகவே ஒரு ஒத்த மனப்பான்மை இதுகள்லாம் இருக்கக்கூடியவர்கள் எப்படின்னா ஒன்று இந்த தனுசுக்கு அஞ்சு ஒம்பது அப்படின்னு மேசராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்லாம் வலியைக்கு வந்து உதவுறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம் அதைத்தான் நான் சொல்கிறேன் சகாயங்கிறது இந்த மாதிரி இதிலிருந்து வந்தால் அது ரொம்ப பிரமாதமான சகாயமாக அமையும் இது ஒரு ரொம்ப நல்ல அமைப்பு அப்புறம் அவர் வந்து நாளுக்கும் உரியவராக வித்யாஸ்தானாதிபதி வித்யாஸ்தானாதிபதி அந்த ராசியை பார்க்கல ஆனால் தன்னுடைய இன்னொரு வீடான தனுசை பார்த்துடுறார் மூலத்திரிகோண வீடு பலமுள்ள வீட்டை பார்க்குறார் அதனால் படிப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு படிப்பு ரொம்ப நல்ல விதமாக வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் கொஞ்சந்தான் ஒரு கொஞ்சம் சில எச்சரிக்கையோடு தான் இருக்கணும் ஏன்னா குரு இருக்கிறது ஒரு கொஞ்சம் பகை இருக்கக்கூடிய புதனுடைய வீடு உதனுடைய வீட்டில் அவருக்கு கொஞ்சம் உண்டு பகவுண்டு அதனால் என்னால் இப்போ நம்ம ஒரு முயற்சியை பண்ணுறோம் கிட்டுக்கிட்டு கிட்டுக்குன்னு ஏனி மரத்தில் ஏறுறது மாதிரி இப்போ மாடிப்படியில் ஏறுறது மாதிரி ஏறாமல் கொஞ்சம் மரம் ஏறுறது மாதிரி மரம் ஏறுறோம்னா நம்ம கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு கீழே இருந்து கொஞ்சம் ஒரு ஏதாவது ஒரு சகாயத்தை கொஞ்சம் தூக்கி விட்றவங்க அந்த மாதிரி தான் சொல்கிறேன் இது மாதிரி இருக்கும் அதனால் ஆனாலும் படிப்பு ரொம்ப நல்ல விதமாக இருக்கும் இந்த வருஷம் போகிறத்துக்கும் நல்ல பலன் இது வந்து மூணு மூணை பார்க்குறதும் லாபத்தை பார்க்குறதும் இதனால் லாபத்தை பார்க்குறது ரொம்ப பிரமாதமாக வச்சுக்கலாம் அதாவது பல நன்மைகள் உண்டாகும் இதை பார்க்குறதுனால இந்த கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசம் தனுசு ராசி பெண்களுக்கு நல்ல கணவனை அமைவார் நல்லா அமைவார் பர்த்தா காரகன் ஏழில் இருக்கார் காரகோ பாவராசின்னு ஒன்று இருக்குது இருந்தாலும் அதையும் மீறி இது வந்து நடக்கும் நல்ல கணவன் அமைவார் ஒன்று சத்குணங்கள் உள்ளவராக அமைவார் குணந்தான் முக்கியம் குணம் உள்ளவராக அமைவார் அடுத்தது இது அவர் அங்கே இருந்து பார்க்குறார் பார்க்குறதுனால தனக்கு நன்மை உண்டாகும் அடுத்தது ஆண் வந்து தனுசு ராசி ஆண்களாக இருந்தால் நேர் ஏழில் குருவே இருக்கார் குரு இருந்து தன்னை பார்க்குறார் அந்த ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால அவர் வந்து தருவார் மனைவியை நல்ல ச குணவதிகளை தேடித்தருவார் இது ஒரு பிரமாதமான அமைப்பது அதனால் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகிடும் அவர் புத்திரகாரகன் உடனே குழந்தை பாக்கியமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதெல்லாம் மிச்ச விஷயங்களையும் பொறுத்தது அது அடிப்படை ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரியாது இது பொது பலன் இந்த பொது பலன்களில் இருக்குது அப்படியே அமைகிறதுங்க இருக்குது கொஞ்சம் மாற்றத்தோடு அமைகிறதும் இருக்குது சரி எல்லாம் நல்லாயிருக்கும் ரொம்ப நல்லா இருக்குது ராசிநாதன் ஏழில் இருக்கிறது ஒரு பெரிய விசேஷம்தான் ரொம்ப நல்லது அம்பாள் அனுக்கிரகம் குரு பிரீதி பண்ணிட்டால் அந்த பலன்கள் ஒட்டுமொத்தமாக நமக்கு அதாவது முழுசான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு அது குறிப்பாக எல்லா ராசிக்காரர்களும் பிரீதி குரு பிரீதி பண்ணணும் ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு வருஷாதி கிரகம்னு பேர் குரு சனி ராகு கேது எல்லாம் நீங்கள் பிரீதி பண்ணணும் மிச்ச கிரகங்களுக்கு என்ன ஒரு மாதத்தில் மாறிவிடும் நாற்பது நாள்ல செவாக மாறிடுவார் அதில் தெரியாது இது ஒரு வருஷம் இருக்கும்போது நமக்கு அது ரொம்ப கடுமையாக தெரிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் அதனால் இது பிரீதியை பண்ணுங்க இந்த குறிப்பாக கடகராசி ரிச்சிக ராசி மகர ராசிக்காரர்கள் அருமையாக பிரீதி பண்ணணும் அப்போ தான் இந்த முழு பலன்கள் ஏன்னா ராசிக்கே அவர் வந்து விரயத்தில் ஆறில் எட்டில் பன்னெண்டில் அப்படி இருக்கிறதுனால அந்த பலன்கள் வந்து மறைவாக இருக்கும்போது இந்த முழு பலன்களை நமக்கு கிடைக்காது பிரீதி பண்ணிட்டீங்கன்னா குருவனுடைய அனுக்கிரகம் உண்டாகும் இதெல்லாம் நம்பக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பிரீதி என்னங்கிறத நான் சொல்கிறேன் குருவுக்கு எழுபத்தாறு வகையான மூர்த்தி பேதங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு எழுபத்தாறு வகையில் எழுபத்தாறு விதமாக இருக்கார் நமக்கு தெரிகிறது கூட அஞ்சாறு தான் இதில் அந்த குறிப்பிட்ட முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது குருவுக்கு அந்த இடத்துல பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம் பொதுவாக எல்லா சிவகோயிலையும் குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார் அது குரு வந்து நவக்கிரகத்தை சன்னதி இருக்கும் எல்லா கோயில்கள்லேயும் பெரும்பாலும் சிவன் கோயிலில் இருக்குது அதில் வந்து குரு பிரகஸ்பதியான குரு வடக்கு பக்கம் இருப்பார் அது தெரியும் குருன்னு சொல்லக்கூடியதை அவர்தான் நம்ம பொதுவாக சொல்லிட்டுருக்கோம் தட்சிணாமூர்த்தி ஆதி குரு இந்த குருவில் எந்த குருவுக்கு நீங்கள் பிரீதி பண்ணாலும் நல்லது தான் இப்போ நான் இடங்கள சொல்கிறேன் தென்குடி திட்டை தாயம் திருச்செந்தூர் அப்படிங்கிற மூணு இடம் முக்கியமான இடம் இந்த மூணு மூணு இடம் ஏன் முக்கியம்னா குரு பகவான் பிரகஸ்பதியானவர் அங்கே தவம் பண்ணுறார் தவம் பண்ணி ஒவ்வொரு இடத்துல தென்குடி திட்டையில் பண்ணுறார் அதுக்கப்புறம் திருவலிதாயங்கிற பாடியில் இருக்கக்கூடிய திருவல்லீஸ்வர சுவாமி கோயில் இருக்க இடத்துல பண்ணுறார் அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் அவர் வந்து குரு தவம் பண்ணி கிரக அந்தஸ்து அடைகிறார் சுபனாக இருந்து அனுகிரகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை அடைகிறார் அதுதான் இந்த மூணு இடமும் அவர் தவம் பண்ணி அடைஞ்ச இடம் தவம் பூர்த்தியாகி கிரக அந்தஸ்து பெற்ற இடம் அதனால இந்த இது ரொம்ப விசேஷம் ஆலங்குடி குருவுக்கு ஒரு தனிமையமே இருக்குது ஆலங்குடி குரு எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும் குரு பிரீதியை வந்து அந்த குரு பயிற்சிக்கிறீங்க எல்லாரும் பெரும்பாலும் போயிருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த இடத்துல அங்கே ஏற்பட்டு அங்கே வச்சுருக்கக்கூடிய எந்திர பிரதிஷ்டையினால் அந்த ஸ்தலத்து குருவை வந்து இது பண்ணும்போது ஆராதிக்கும்போது இந்த சிவன் எப்படி விஷத்தை சாப்பிட்டு ஒரு முகூர்த்த காலம் அதுக்கு கட்டுப்பட்டு மயங்கி இருந்தாரோ அது மாதிரி விஷத்தை சாப்பிட்டு விஷம்னா நிற நிஜமான விஷம்னு சொல்லவில்லை அந்த மாதிரியான ஸ்திதியில் இருக்கக்கூடியவர்கள் முன்னேறி வரக்கூடிய வாய்ப்பு ஆலங்குடி குருவுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க அந்த ஆச்சாரியாரே சொல்லியிருக்கார் அவர் சொன்ன குரு பிரீதியை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி அங்கே எழுபது வயசில் இருந்த குரு நான் அந்த அர்ச்சகரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு அப்போ அவர் எனக்கு சொன்னார் ஐம்பது வருஷம்னு சொல்ல முடியாது ஒரு நாற்பத்தஞ்சி வருஷம்னு வச்சுக்கலாம் நாற்பத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தேன் பார்க்கும்போது அவர் சொன்ன முறை தான் குருவுக்கு எந்த இடத்துலையும் குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் குருவுக்கு அர்ச்சனையே முன்னாடியும் பண்ணலாம் அல்லது உள்ளே இருக்க வரைக்கும் பண்ணலாம் தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணலாம் அவங்க பொதுவாக நவகிரகங்களுக்கு தான் பொதுவாக அர்ச்சனை பண்ணுறாங்க அங்கே தான் கூட்டம் இருக்கும் இதுக்கு தனியாக வரதாக இருந்தால் லேட் பண்ணுவாங்க ஏன்னா அர்ச்சகர் தட்டுப்பாடு இருக்குது பல இடங்களில் அங்கேயும் பார்த்துக்கணும் இங்கேயும் பார்க்கணும் முலஸ்தானத்தையும் பார்க்கணும்னா அது கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம் இவங்க பார்க்குறாங்க எல்லா கொஞ்சம் தாமதத்தில் தான் சில இடங்களில் அந்த மாதிரி இருக்குது அதனால இந்த அர்ச்சனையை நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம் இப்போ திட்டைகள் எல்லாம் முன்னாடி தான் குருவுக்கு பண்ணுவாங்க அங்கேயும் பண்ணுறவங்க இருக்காங்க சரி நான் விஷயத்துக்கு வரேன் மூலஸ்தானம் நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு உள்ள போய் மூலஸ்தான சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு பிரதட்சினை வர்றபோது கோஷ்டத்தில் தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார் அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் அதை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க அதாவது வேண்டுதல் விஜ்ஞாபனம்னு பேர் விஜாபனம் நம்மளுடைய அந்த சங்கல்பம் நல்லா சொல்லிக்குவாங்க அவங்க பண்ண சங்கல்பம் நம்ம வந்து வேண்டுதல் விஜாபனம்னு வச்சுக்கோங்க உங்களுடைய வேண்டுதல் கல்யாணம் ஆகிறது குழந்தை உண்டாகிறது எந்த காரியத்தையும் சுபகாரியங்கள் பூராத்தையுமே குருக்கிட்ட வைக்கலாம் இதை நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுப்பட்டு அப்படி பிரகாரம் வர்றது குருப்பெவோ நமகான்னு சொல்லிக்கிறது சொல்லி மறுபடியும் மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு இப்படியே நீங்கள் வந்துடணும் இதை வர்றபோது ஒரு சுத்துன்னு கணக்கு வச்சுக்கோங்க இந்த குரு தட்சிணாமூர்த்தி கோஷத்தில் இருக்கக்கூடிய கிட்ட வர்றபோது ஒரு சுத்து அந்த ஒரு சுற்றில் என்ன பண்ணணும்னா ஒரு விளக்கு அகல் கொண்டு போங்க இருபத்தி நாலு அகல் இருபத்தி நாலு திரி இருபத்தி நாலு அதாவது எண்ணெய் கொண்டு போங்க இது இருபத்தி நாலு இருபத்தி நாலு அகல் இருக்கிற மாதிரி கொண்டு போங்க திரி கொண்டு போயிருங்க தீப்பெட்டி கொண்டு போயிருங்க ஒரு ட்ரேயில வச்சு கொண்டு போனீங்கன்னா அந்த ட்ரேயிலே வச்சு காற்றுல அணையாமல் ஒரு விளக்கு ஏற்றுறது சுவாமிக்கு முன்னாடி தி சுடர் வந்து தீபாவரை பார்க்க இருக்கிற அப்பள வச்சுக்கிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி எழுந்திரிக்கிறது இப்படி ரெண்டாவது சொத்து இப்போ தம்பதிகளாக இருந்தால் ரெண்டு பேருமே அங்கே கும்பிடணும் ஒத்தாப்பில் வேண்டிக்கணும் பிரித்து பிரித்து வேண்டக்கூடாது பொதுவாக தம்பதிகளுக்கு வேண்டுதல் என்னவாக இருக்கும் பொதுவான வேண்டுதல் குழந்த பாக்கியமாக இருக்கும் இந்த குழந்தை பாக்கியங்கிறத நீங்கள் வந்து அங்கே ரெண்டு பேரும் ஒத்தாப்பில் இருந்து ரெண்டாவது சுற்று மறுபடியும் ஒரு விளக்கேற்றுறது நமஸ்காரம் பண்ணுறது மூணாவது இப்படி இருபத்தி நாலு பிரதட்சணம் பண்ணிவிடுங்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோஷ தேவதைகளை வந்து கும்பிட்டு வாங்க இவர் ப சண்டீஸ்வரர்கிட்ட ஈஸ்வர தரிசன பலன் கேட்டுக்கிட்டு நம்ம குடிமரத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்திரிச்சிங்கன்னா இந்த பிரீதி முடிஞ்சு போயிடும் இந்த பிரீதியை நீங்கள் பண்ணி வர்றது மூலமாக இது இந்த இடம் சொன்னேன் மூணு இடம் சொன்னேன் ஆலங்குடி சொன்னேன் இப்போ மேதா தட்சிணாமூர்த்தின்னு மயிலாடுதுறையில் சொல்லியிருக்கேன் இப்போது இந்த திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே ஒரு குரு இருக்கார் ஒரு விசேஷமான குரு திருவாலம்பொழிலுன்னு ரெட்ட குரு இருக்கக்கூடிய ஸ்தலம் இருக்குது ஆனால் கோயில் முன்ன பின்னே திறந்துருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் சிரமம் இது ஏன் சொல்கிறேன்னா அந்தந்த வட்டாரக்காரர்களுக்கு உகந்ததாகத்தான் சொல்கிறேன் திருவல்லீஸ்வர சாமி பாடி மெட்ராஸ் பாடியில் லூக்காஸ் டிவிஎஸ்க்கு எதிர்த்தாப்பில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது இந்த கோயில் இதுகளெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள் இந்த பிரீதியை குரு வியாழக்கிழமை குரு ஓர கிடைக்குமான்னு பாருங்கள் குரு ஓரையினா காலை ரொம்ப ஏழியராக இருக்கும் மத்தியானம் குரு ஓரையில் கோயில் சாத்திடுவாங்க நைட்டுக்கும் அந்த மாதிரி தான் அதனால் குரு ஓர கிடைக்கல செவ்வாய் ஓரே அதுவும் கிடைக்கல உங்களுக்கு சூரிய ஓர ஆனால் கூடிய ஓர வியாழக்கிழமையாக பண்ணுங்கள் இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள் குரு ஓரையில் நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் இதுகளெல்லாம் பண்ணிங்கன்னா பல நழுவி பாலில் விழுகும் இந்த குருவினுடைய பயிற்சி உங்களுக்கு எவ்வளோ அதி உன்னதமாக இருக்குங்கிறத இந்த பிரீதியை செஞ்சு நீங்கள் அனுபவித்து பாருங்கள் அம்பாள் அனுக்கிரகம்